நமக்கு நிறைய கடன் இருக்கும். அந்த கடன் வந்து தீர்க்கணும். நம்ம என்ன செஞ்சால் அந்த கடன் தீரும், என்ன விதமான பரிகாரம் செஞ்சால் அந்த கடன் தீரும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கடன் தீர்க்கும் ஆடி செவ்வாய் என்று நாம் பரிகாரம் செய்ய வேண்டும். கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமானை வழிபாடும் செய்யும் வழக்கத்தை வைத்திருப்பார்கள். கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரணகர்த்தாவாக திகழக்கூடியவர் செவ்வாய் பகவான் என்று கூறப்படுவதால் தான் செவ்வாய்க்கிழமையில் இந்த வழிபாட்டை மேற்கொள்கின்றன. செவ்வாய் பகவானோடு சேர்ந்து கடன் தொடர்பான பிரச்சனைக்கு காரணமாக இருக்கக்கூடிய மற்றொரு கிரகமாக திகழக்கூடியதுதான் கேது பகவான். அதனால்தான் செவ்வாய்க்கிழமையில் கேது பகவானுக்குரிய நேரத்தில் நாம் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்தோம் என்றால் விரைவிலே கடன் பிரச்சனை தீரும். அப்படிப்பட்ட பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கடன் தீர கடன் தொடர்பான எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை காரணகர்த்தாவாக திகழக்கூடிய கிரகங்கள் சில இருக்கின்றன. மிக முக்கியமான கிரகங்களாக இருக்கக்கூடியவர் சனி பகவான், செவ்வாய் பகவான் மற்றும் கேது பகவான். அதனால்தான் நாம் இருவர்கள் மூவருக்குரிய நேரத்தில் சிறப்பான வழிபாடு செய்தோம் என்றால் கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்ந்து நன்மை உண்டாகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர செவ்வாய்க்கிழமையில் வாங்கிய பணத்தை திரும்ப தருவதன் மூலம் விரைவிலேயே கடனை அடைத்து விட முடியும். அதேபோல் சனிக்கிழமை யாரிடமிருந்தும் கடன் வாங்கக்கூடாது. வாங்கினால் அது பெருகிக்கொண்டே செல்லும் என்பது கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கடன் பிரச்சனை தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமையில் கேது பகவானுக்குரிய நேரத்தை நாம் பயன்படுத்தும் பொழுது அது மிகுந்த பலனை தரும். அதிலும் ஆடி செவ்வாய்க்கிழமையில் இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது சாதாரண செவ்வாய்க்கிழமையில் செய்வதை விட பல மடங்கு பலனை தரும். கேது பகவானுக்குரிய நேரமாக கருதப்படுவது யமகண்ட நேரம். செவ்வாய்க்கிழமையில் யமகண்ட நேரம் என்பது காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரை இருக்கிறது. கேது பகவானுக்குரிய தானியமாக திகழ்வது கொள்ளு. வீட்டில் கொள்ளு பருப்பு இருந்தால் அந்த பருப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒருவேளை கொள்ளு பருப்பு இல்லை என்றால் கடையில் இருந்து வாங்கி வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். யமகண்ட நேரம் தொடங்கிய பிறகு வீட்டு பூஜை அறையில் தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு சிறிய தாம்பாளத்தட்டை எடுத்து அதில் கொள்ளை பரப்பி அதில் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் பத்து ரூபாய், இருபது ரூபாய், ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய் என்று எவ்வளவு வேண்டுமானாலும் வைத்து கொள்ளலாம். இப்படி வைத்துவிட்டு முழு மனதோடு கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் எனக்கு தீர வேண்டும், விரைவிலே கடன் பிரச்சனை தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள்.
யம.
யமகண்ட நேரம் தொடங்கும் பொழுது இந்த பரிகாரத்தை செய்துவிட்டு யமகண்ட நேரம் நிறைவடைவதற்கு ஒரு சில மணி துளிகளுக்கு முன்பாக இந்த கொள்ளு பருப்பின் மீது இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து ஒரு கவரில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாரமும் இப்படி கொள்ளு பருப்பின் மீது பணத்தை வைத்து வழிபாடு செய்துவிட்டு யமகண்ட நேரம் முடிவதற்குள் அதை எடுத்து கவரில் போட்டு வைத்து விடுங்கள். இந்த பணத்தை சேர்த்து வைத்து எப்பொழுது கடனுக்குரிய தொகையை திருப்பி தருகிறோமோ அப்பொழுது அந்த பணத்தை சேர்த்து தர வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் விரைவிலேயே கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். இந்த பரிகாரத்தை நிறைவு செய்த பிறகு கொள்ளு பருப்பை நாம் நம்முடைய உபயோகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம் அல்லது பறவைகளுக்கு தானமாக தந்துவிடலாம். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு சாதாரண செவ்வாய்க்கிழமைகளில் செய்யக்கூடிய பரிகாரத்தை விட ஆடி செவ்வாயில் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் விரைவில் பலனை தரும். முழு நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்து கடன் பிரச்சனையிலிருந்து விரைவில் விடுபடலாம். நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.